கோழிகளை உயிருடன் சூலத்தில் குற்றி எதிரிகளை அழிக்கும் மர்ம கோவில் எது தெரியுமா? நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை பகுதியில் ஒரு மலைக்குன்றின் மேல் அமைந்துள்ள மாசி பெரிய சுவாமி திருக்கோவிலில்தான் தன் எதிரிகளை அழிப்பதற்காக கோழிகளை உயிருடன் சூலத்தில் குத்துவதாக சொல்லப்படுது. அதாவது யாரேனும் நமக்கு செய்வனை வைத்தல், திருடுதல் அல்லது நிலம் அபகரித்தல் போன்ற செயல்களில் ஈடுபடுபவர்களை தண்டிக்கும் விதமாக இச்செயல்களை செய்வதாக சொல்லப்படுது. இக்கோவில் பாதையானது கல்முருடாகவும் நேர்குற்றாகவும் மிக கடினமாக அமைந்திருந்தும் பக்தர்கள் அனைவரும் சிறிய குடிசையில் அமைந்திருக்கும் மாசி பெரியண்ண சுவாமி மற்றும் கருப்பண்ண சுவாமியை வழிபடுவதால் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடப்பது மட்டுமில்லாமல் பில்லி சூனியம் ஏவல்களை அடியோடு அறுப்பதாக பக்தர்களின் நம்பிக்கையா.